வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சின்ன கதை சொல்லலான்னு வந்தேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் கதை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பட்டினத்தார் அப்படின்ற ஒருத்தரை பற்றி நம்ம எல்லாரும் கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. அவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஒரு நாள் அத்தனை செல்வத்தையும் விட்டுட்டு துறவரம் கிளம்பிட்டாரு, வெறும் கோவணத்தோட. கையில் திருவோடு வச்சிருக்கிறது கூட உண்மையான துறவுக்கு எதிரானது அப்படின்ற கருத்து உள்ளவர் பட்டினத்தார். ஒரு நாள் அவர் ஒரு வயல் வழியாக நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது அவர் ரொம்ப களைப்பாக இருந்ததுனால அந்த வரப்புலையே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வயல்வெளியில் வளர்ந்திருந்த நெல்லோட நெற்கதிர்கள் வந்துட்டு காற்றுல அசைஞ்சு அவரோட உடம்புல ரணத்தை ஏற்படுத்துனுச்சு. இருந்தாலும் அதையெல்லாம் பற்றி கவலைப்படாத ஒரு நபராக வந்துட்டு அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அப்போது சில பெண்கள் அந்த வயல் வழியாக நடந்து வராங்க. வரப்பில் அவர் படுத்திருக்கிறதுனால அவரை தாண்டி போகிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் தான் பட்டினத்தார் அப்படிங்கிறது அவங்க யாருக்கும் தெரியாது. யாரோ ஒரு சாமியார்னு நினச்சிருந்துருக்காங்க. அப்போது அதில் ஒரு பொண்ணு, யாரோ ஒரு மகான் உறங்கிட்டு இருக்காரு, அவரை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி நடக்கிறா. அப்போது அங்கேருந்த இன்னொரு பொண்ணு, இவரா பெரிய மகான், ஆசையை அடக்க முடியாமல் தூங்குறதுக்கு கூட வரப்ப தலையணையாக பயன்படுத்தி தூங்கிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு இலக்காரமாகவும் கோபமாகவும் பேசிட்டு போறா. அந்த பெண்களின் பேச்சுக்கள் அவர் காதில் விழவே அவர் அதிர்ச்சி ஆயிட்டார். அந்த பெண்ணுக்கு இருக்கிற புத்தி கூட தனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டார். அந்த பெண்கள் அங்கிருந்து போனதும் வரப்பில் இருந்த தலையை கீழே வச்சு படுத்தாரு. ஆனால் தூக்கத்தை கைவிடல. சற்று நேரத்தில் அந்த பெண்கள் திரும்பி வந்தாங்க. அப்போது அந்த சாமியார் வரப்புலேருந்து கீழே தலையை வச்சிருக்கிறத பார்த்து அந்த முதல் பெண்மணி, பார்த்தியா, நீ சொன்னதை கேட்டு வரப்புலேருந்து தன்னோட தலையை கீழே வச்சு படுத்திருக்காரு, இப்போ சொல்லு, இவர் வந்து மிகப்பெரிய மகான் தானே அப்படின்னு. ஆனால் அந்த பெண், இவரா பெரிய மகான், இந்த வழியாக போகிறவங்க தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ஒட்டு கேட்டு அதுக்கு கவலைப்படுற இவரா பெரிய மகான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த பெண் நகர்ந்து செல்றா. இதை கேட்ட பட்டினத்தார் உண்மையிலுமே அதிர்ச்சி ஆயிட்டாரு. இனிமேல் யாரோட விமர்சனத்துக்கும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்க கூடாது அப்படிங்கிற தீர்க்கமான முடிவுக்கு வந்தார். விமர்சனம் ரெண்டு வகை உண்டு. ஒன்று நேர்மறை விமர்சனம், இன்னொன்று எதிர்மறை விமர்சனம். நேர்மையான எண்ணம் கொண்டவரோட விமர்சனம் நேர்மறையாக இருக்கும், அது நமக்கு திருப்தி அளிக்கும், அது அந்த முதல் பெண் மாதிரி. ஆனால் எதிர்மறை எண்ணம் கொண்டவரோட விமர்சனம் எப்போதும் குற்றம் காண்பதாகவே இருக்கும், அது அந்த ரெண்டாவது பெண்மணி போல. எனவே இது போன்ற நேர்மையான விமர்சனங்களுக்காக காத்து கிடக்காம உங்கள் மனசுக்கு எது நேர்மைன்னு படுதோ அந்த பாதையில் உங்கள் பயணத்தை தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். விமர்சனங்களை எப்போதும் புறந்தள்ளிடுங்க. விமர்சனங்கள் வெறும் சொற்கள் தானே தவிர வேறு எதுவும் இல்லை. மற்றவர்களோட விமர்சனத்துக்காக நம்மளோட நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளால் நிலையாக இருக்கவே முடியாது. எப்போதும் நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக இருங்க, அது போதும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் தமிழ் குருவி. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.